எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பிரைம் மினிஸ்டர் சார்பாக சங்கமம் வானொலியின் மதிய நேர மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே தேவ செய்தி எடுத்து வந்து விதைக்க ஆயத்தமாய் வந்திருக்கிறவரை பரிசுத்தாவியானவர் தாமே வழி நடத்துவார். கர்த்தருடைய கரத்திலே அவரையும் குடும்பத்தாரையும் ஊழியங்களையும் ஒப்புவிப்போம். இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். அவர் வார்த்தைகளுக்கு கூடாக வழி நடத்துகிற பொழுதும் பரிசுத்தாவியானவர் தாமே வழி நடத்துவாரா. பிரைஸ் பாஸ்டர், வழி நடத்துங்கள்.
Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அதை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைய நாளிலும் என அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆகவே ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நம்முடைய தேவனாக, இரட்சகராக, மீட்பராக எங்களுக்கு இருக்கிறபடினால், எங்களை மீட்டு கொண்டபடினால், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய வார்த்தை எங்களை மேற்கொள்ளட்டும், நூறாய் உம்முடைய வாழ்க்கையிலே கிரிகை நடப்பிக்கட்டும். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அஹ், இன்றைய நாளிலும் தேவ வார்த்தை குறித்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆம், மத்தேயு பதினா பதினாறாவது அதிகாரம் பதினாம் பதினாறாவது வசனத்திலிருந்து நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோவானின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறார். கவனியுங்கள், வசன நடையை பாருங்கள். நீ பேதுருவாயிருக்கிறாய் என்று சொன்னால் அடுத்த வசனம் எப்படி வந்திருக்கணும் என்றால், அந்த கல்லின் மேல், ஏனென்றால் பேதுரு உன்மேல் நான் சபையை கட்டுவேன் என்ற ரீதியாக இயேசு பேசியிருந்தால் அந்த கல்லின் மேல் என்று பேசியிருப்பார். ஆனால் அவர் தன்னை சுட்டிக்காட்டி, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. கவனியுங்கள், இயேசு கிறிஸ்து என்னும் கல்லின் மேல், இந்த கல்லின் மேல் என் சபை கட்டப்படும். கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மேல் அல்லது கிறிஸ்து இயேசு என்னும் மூல கல்லின் மேல் தான் சபை கட்டப்படும். ஆனால் இதை தவறாய் புரிந்து கொண்டபடியினால் எங்களுடைய ரோமன் கேத்தலிக் சகோதரர்கள் அல்லது ரோமன் கேத்தலிக் உருவாக்கப்பட்ட பொழுதே அவர்கள் பேதுருவின் மேல்தான் பேதுரு கூடாகத்தான், பேதுருதான் அந்த கல், அதன் மேல்தான் கட்டப்படும் என்று தவறாக விசுவாசித்தது மாத்திரமல்ல, கவனியுங்கள், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பாதாள பூலோகத்திலே நீ எவைகளை நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். அப்ப இந்த வசனத்தை பார்த்து தவறாக புரிந்து கொண்டு பேதுருவை சிலை செய்து பேதுருவனுடைய இடுப்பிலே என்ன இருக்கும், ஆஹ் பாதாளத்தின் கீ ஆஹ் திறவுகோல் ஒன்றை அங்கே தொங்க விட்டிருப்பார்கள். ஆனால் கவனியுங்கள், இது பேதுருவின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று தேவன் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. வாசிப்போம். நூற்றி பதினெட்டாவது சங்கீதம். ஏனென்றால் அங்கே சொல்லப்பட்டதனுடைய நிறைவேறுதல் தான் இது. ஆகவே வாசிப்போம். நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் ஆஹ் இருபத்தி இரண்டாவது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. இது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட வசனம். மறுபடியும் என்ன செய்வோம்? புதிய ஏற்பாட்டிலே இருபத்தி மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று அவர் கேட்கிறார். அப்ப அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதே, அதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று இயேசு அவர்களை பார்த்து கேட்கிறார். ஈவன் இன்னும் சில வார்த்தைகளை கூட நாங்கள் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்ன சொல்லுகிறது? வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமா எண்ணப்பட்ட அவரே, யாரு? இயேசு கிறிஸ்துவே மூலைக்கு தலைக்கல் ஆனவர். அப்ப பிரியமானவர்களை கவனியுங்கள், மறுபடியும் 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 நிறைய வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது? அவர்தான்.
தலைக்கல், அவர்தான் அந்த கல், அதன் மேல்தான் சபை கட்டப்படும். கிறிஸ்து என்னும் மூளைக்கல்லின் மேல் தான் சபை இன்று வரைக்கும் கட்டப்பட்டு வருகிறது. பேதுருவின் மீது கிடையாது. எடுப்போம், வாசிப்போம். ஆஹ் ஆஹ் சில வேளைகளிலே, அநேக வேளைகளிலே அவர்கள் நினைக்கிறார்கள் பேதுருவுக்கு மட்டும்தான் ஆஹ் என்ன தேவன் கொடுத்திருக்கிறார், அதிகாரங்கள் வல்லமைகளை கொடுத்திருக்கிறார் என்று சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பேதுருவை உயர்த்துவதுண்டு. ஆனால் இங்கே பார்க்கிறோம், கவனியுங்கள், இங்கே சொல்லுகிறார், பரலோகத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். அப்ப இங்கே நீ என்று சொல்லுகிறார். அப்ப பர்டிகுலராய் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். அப்ப இது பர்சனலாய் பேதுருவோடு பேசுகிறார். நீ அதிகாரத்தை வைத்து என்னத்தை ஜெபிக்கிறாயோ அது கண்டிப்பாய் நடக்கும். பரலோகத்திலும் அது அப்படியே நடக்கும். பூலோகத்திலே என்ன நடக்கிறதோ அது அப்படியே பரலோகத்திலும் நடக்கும். நேற்றைய நாளிலே நான் சொன்னேன், நீங்கள் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்றால், நான் பரிசுத்தாவியை கொண்டு நான் என்ன செய்கிறேன், பிசாசு பிடித்தவர்களை விடுதலை ஆக்குகிறேன். ஆனால் நீங்களோ நான் பிசாசின் தலைவனினால் விடுதலை ஆக்குகிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அப்படி நீங்கள் செய்வீர்களானால் நீங்கள் பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாய் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். அந்த பாவம் இன்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று சொன்னால், நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் செய்யப்படுகிற அதிசயங்களை அற்புதங்களை இது பிசாசினால் தான் செய்யப்படுவதாக நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நீங்கள் பேசுவீர்களானால் அது இன்மையிலும் மறுமையிலும் சேம் காரியம். நீங்கள் பரலோ பூலோகத்திலே என்னத்தை கட்டுவீர்களோ அது என்ன செய்யுது, பரலோகத்திலும் கட்டப்படுகிறது. பூலோகத்திலே என்னத்தை கட்டவிழ்க்கிறோமோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படுகிறது. அதே போலத்தான் பூமியிலே நாங்கள் தேவனுக்கு விரோதமாய் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசும் பொழுது அது பரலோகத்திலும் என்ன செய்யப்படுதாம், நமக்கு விரோதமாய் கிரிகை செய்கிறது. அப்ப அந்த பாவம், அப்ப நான் ஒரு பாவம் செய்கிறேன், அந்த பாவத்தை பூமியிலே செய்கிறேன், தேவனுக்கும் தேவனுக்கு விரோதமாகவும் அல்லது பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாகவும் செய்யும் பொழுது அது என்ன செய்கிறது? பூலோகத்திலும் பரலோகத்திலும் என்ன செய்யப்படுது? மன்னிக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் நான் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் நிச்சயமா எனக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் அதை நாங்கள் தவறாய் வாசித்து இன்மையிலும் மறுமையிலும் என்றால் மறுமையிலும், இன்மையிலே அது மன்னிக்கப்படவில்லை. மன்னிக்கப்படாதபடியினால், ஏனென்றால் நாங்கள் விரோதமாக பேசுகிறோம், நாங்கள் மனம் திரும்பவில்லை, நாங்கள் பரிசுத்தாவியானவரால் நமக்கு வருகிற விடுதலையை நாங்கள் எப்படி நினைக்கிறோம்? அந்த ஜனங்கள் எப்படி நினைத்தார்கள்? பிசாசினால் இவர் பிசாசுகளை துரத்துகிறார் என்று நினைத்தார்கள். ஆகவே அவர்கள் அவவிசுவாசப்பட்டபடியினால் தேவன் செய்து முடித்த எதுவும் அவர்களை மேற்கொள்ள முடியாது. அப்ப தேவன் செய்து முடித்ததை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். நீங்கள் ஆஹ் இந்த இயேசுவுக்கு பக்கத்திலே ரெண்டு கள்ளர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே ஒரு சுவிசேஷத்திலே இயேசுக்கு விரோதமாய்த்தான் பேசினார்கள், ரெண்டு பேருமே. ஆனால் அதற்கு பிறகு ஒருவன் மனம் திரும்புகிறான், மற்றவன் மனம் திரும்பவில்லை. பேதுரு தேவனை சபித்தான் என்று இருக்கிறது, ஆனால் பேதுரு மனம் திரும்பினான். அப்ப தேவனை தெரியாதென்று சொன்னது மாத்திரமல்ல, அவரை சபிக்கவும் செய்தான். ஆனால் அவன் மனம் கசந்து அழுதான் என்று பார்க்கிறோம். அதனால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அப்ப பேதுரு இயேசுக்கு விரோதமாய் சொல்லும் பொழுது அல்லது ஈவன் சபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சபிக்கவில்லையா? பேதுருவே சொல்லுகிறார், எனக்கு நீ பொய் சொன்னபடியினால் நீ பரிசுத்தாவிக்கு பொய் சொன்னாய் என்று பேதுரு அனனியா சப்பீராளுக்கு சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள் இருப்பது பரிசுத்த ஆவியானவர். இப்ப பரிசுத்த ஆவியானவரை குள்ள இருக்கிற, அதாவது இயேசுவுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், அந்த இயேசுவை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் செய்தால் அது பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் செய்த பாவம் அல்லவா? ஆகவே பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்தால், ஏனென்று சொன்னால் கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஹெல்ப்பர், அவருக்கு பேர் ஹெல்ப்பர், எங்களுக்கு உதவி செய்கிறவர். அப்ப அவர் உதவி செய்து கொண்டே இருக்கிறார். நாங்கள் திருப்பவும் மறுபடியும் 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 அவரை ரிஜெக்ட் பண்ணி கொண்டிருந்தால் அந்த பாவம் நமக்கு மன்னிக்கப்படாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் எவ்வளவுத்துக்கு அதை அவரை ரிஜெக்ட் பண்ணுகிறோமோ அவ்வளவுத்துக்கு எந்த நன்மையும் மேற்கொள்ள முடியாது, எந்த ரட்சிப்பும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆனால் மனம் திரும்பினால் நிச்சயமாக மீட்புண்டு. மனம் திரும்பினால் நிச்சயமாக மீட்புண்டு. அது யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் சரி, யாருக்கு விரோதமாய் செய்திருந்தாலும் சரி, பிதாவுக்கோ குமாரனுக்கோ பரிசுத்தாவியானவருக்கோ விரோதமாய் செய்தாலும் சரி, ஆஹ் உண்மையை சொல்ல போனால் பிதாவுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தால் நான் குமாரனுக்கு விரோதமாகவும் பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்கிறேன். இயேசுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தால் பிதாவுக்கு விரோதமாகவும் பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்கிறேன். ஈவன் பேதுருவுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட பாவம் என்றால் பொய் சொல்லப்பட்டது, அனனியா சப்பீராள் மூலமாய் பொய் சொல்லப்பட்டது. அந்த பொய்யே பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாய் செய்த பாவமாக எண்ணப்படுகிறது. அப்ப கவனி, அப்ப மிக மிக முக்கியம். ஆனால் அவர்கள் மனம் திரும்பினால், யாராவது மனம் திரும்பினால், எவராவது மனம் திரும்பினால் அவர்கள் நிச்சயமாய் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்கள் மனம் திரும்பின பிறகு இல்லை இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு நாளுக்கு முன்னாடி நீ என்ன செய்யவில்லை, பரிசுத்தாவியானவர் பேசியும் ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்பொழுதே நீ ஏற்றுக்கொண்டாய், இப்பொழுது நீ மனம் திரும்பினாய், ஆனால் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் என்று அவரால் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார். என்றைக்கு ஒருவன் மனம் திரும்புகிறானோ அந்த நிமிஷத்திலே அவன் சேர்க்கப்படுகிறான். ஆமென். கட்டகுமாரன் என்றைக்கு மனம் திரும்பினானோ அவன் சேர்க்கப்படுகிறான். எத்தனை முறை ஒருவனை மன்னிப்பது என்று பேதுரு கேட்கும் பொழுது ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும். அவன் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் ஒரு நாளைக்கு ஏழு எழுபது என்றா நானூற்றி தொண்ணூறு முறை அவன் பிளவிட்டுட்டு மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாய் மன்னிக்க வேண்டும் என்று சொன்ன தேவன் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க முடியாது என்று அவரால் சொல்ல முடியாது. இரக்கத்தில் அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஆமென். எங்களுக்காக உயிரையே கொடுத்தவர் அவர். இல்லை நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டார். எல்லா பாவங்களுமே நாங்கள் பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாய், பிதாவுக்கு விரோதமாய், குமாரனுக்கு விரோதமாய் தான் செய்கிறோம். ஆனால் இப்பொழுதோ எங்களோடு இருந்து கிரியை செய்வது ஆவியானவர். அவர் தொடர்ச்சியாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வேத வசனத்தை குறித்து, இயேசு செய்து முடித்ததை குறித்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் அதை அசட்டை பண்ணி கொண்டிருப்போமானால் அந்த பாவம் மன்னிக்கப்படாதபடினால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எங்க எண்ணத்திலே இருக்கிறோம், வருத்தத்திலேயும் வேதனையிலேயும் துன்பத்திலையும் இருக்கிறோம். ஆனால் அதை நாங்கள் நம்புவோமானால், அவர் சொல்லுகிற வார்த்தையை நம்புவோமானால் உடனடியாக தேவனுடைய அற்புதம் நம்மை மேற்கொள்ளும். அவவிசுவாசம் தான் என்ன செய்கிறது? தேவ ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து மேற்கொள்ள முடியாமைக்கு தடையாக இருக்கிறது. என்றைக்கு நம்புகிறோமோ, என்றைக்கு எங்களுடைய மனதை மாற்றி எஸ் தேவன் செய்து முடித்தார், அதை நான் நம்புகிறேன், ஆவியானவர் இப்பொழுதே எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், இப்பொழுது அந்த அற்புதம் என்னை மேற்கொள்ளும் என்று விசுவாசிக்கும் பொழுது நாங்கள் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிறோம், ஆவியானவரை நம்புகிறோம். அப்படி நம்பும் பொழுது உடனடியாக தேவ வல்லமை நம்மை மேற்கொள்ளுகிறது. ஆமென். அப்ப கவனியுங்கள், பரலோகத்தில் நீங்கள் அவைகளை பரலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பரலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பூலோ பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இன்மையிலும் மறுமையிலும். அப்ப இன்மையிலும் அதுதான் நடக்கும், மறுமையிலும் அதுதான் நடக்கும். ஆஹ் மாத்திரமல்ல, இதை பர்டிகுலரா பேதுருவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் பதினெட்டாம் அதிகாரம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போமானால், பரலோகத்திலே, இப்ப நீ என்று சொல்லல, பரலோகத்திலே நீங்கள், இப்ப எல்லாரையும் குறித்து பேசுகிறார், அவரை விசுவாசிக்கிறவர்கள் அத்தனை பேரையும் குறித்து பேசுகிறார். பரலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள், சாரி, பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ, நீங்கள் கவனியுங்கள், இங்கே நீங்கள் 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 என்று வருகிறது. இந்த இடத்திலே தேவன் பேதுருவோடு மட்டும் பேசவில்லை, எல்லாரோடும், எல்லா அப்போஸ்தலரோடும் அவரை விசுவாசிக்கிறவரோடும் பேசுகிறார். நீங்கள் அவைகளை கட்டு அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தும் பூமியிலே ஒரு மனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் ரெண்டாவது ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா.
அப்ப கவனியுங்கள், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாங்கள் அவரை விசுவாசித்து ரெண்டு பேரோ மூன்று பேரோ சேர்ந்து ஒரே மனதோடு நாங்கள் ஜெபித்தால் அவைகள் நிச்சயமாய் பதிலை கொண்டு வரும். மாத்திரமல்ல, பூலோகத்திலே நாங்கள் தீமையை அனுமதிக்காமல் அதை ரிஜெக்ட் பண்ணினால், அதை அனுமதிக்காதிருந்தால் பரலோகமும் அனுமதிக்காது. ஏனென்றால் பரலோகத்தின் பிரதிநிதிகளாகத்தான் நாங்கள் பூமியிலே இருக்கிறோம். தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளையும் பரலோகத்தின் பிரதிநிதி. ஆனால் தான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அவருடைய அம்பாசிடர்ஸ், நீங்கள் இந்த பூமியிலே அம்பாசிடர்ஸா இருக்கிறீர்கள். பரலோகத்தின் பிரதிநிதியாய் இந்த பூமியிலே செயல்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆமென். பூமியிலே இருக்கிற எந்த வல்லமையினாலும் ஆளப்படாமல் பூமியை ஆளுகை செய்கிறவர்களாய், பிசாசுகளை துரத்துகிறவர்களாய், பிணியாளிகளை விடுதலை ஆக்குகிறவர்களாய் நாங்கள் செயல்படும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். இந்த உலகம் நம்மை மேற்கொள்ளாமல் உலகத்தில் இருக்கிற சத்துருவின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அப்ப அதை புரிந்து நாங்கள் செயல்பட வேண்டுமே அல்லாமல் நாங்கள் இவைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆமென். மாத்திரமல்ல, கவனியுங்கள், ஆதியாகமத்திலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களானால் எப்பொழுதுமே வேதம் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு என்ன சொல்லுகிறது என்றால், விசுவாசி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுக்கு சித்தமான காரியங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவினிடத்திலே வந்து கேட்டார். கேட்கும் பொழுது இயேசு சொன்னார், அவர் அனுப்பினவர்கள் அனுப்பினவரை பிதா அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசித்தால் எங்களுக்கு எல்லா விதத்திலும் மீட்பு இருக்கிறது, எல்லா இடத்திலும் மீட்பு இருக்கிறது, எல்லா ஏரியாவிலும் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. ஒரே ஆதாம் ஒரே ஒரு கீழ்ப்படியாமையினால் சகல விதமான சாபங்களும் நம்மை வந்து மேற்கொண்டது. அதே போலவே இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து முழுமையாய் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் அவருக்குள்ளாக சகல ஆசீர்வாதமும் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையிலே ரீஸ்டோ பண்ணப்பட்டது. இனித்தான் பண்ணப்படும் அல்ல, ரீஸ்டோ பண்ணப்பட்டாயிற்று. ஆனால் அதை நாங்கள் விசுவாசித்தால், அதனால்தான் ஆஹ் ஆஹ் ஒன்று கொரிந்தியரிலே இவர் எழுதுகிறார், என்ன செய்யப்பட்டாயிட்டோம், நாங்கள் என்ன செய்யப்பட்டு விட்டோம், மறுபடியும் அவரோடு கூட இணைக்கப்பட்டோம்.
ஆமென். நாங்கள் மறுபடியும் தேவனோடு கூட இணைக்கப்பட்டோம். சாரி, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்திலே நாங்கள் அதை வாசிக்கலாம். ஏனெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆகவே நாங்கள் பிதாவோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டு விட்டோம். ஆமென். கிறிஸ்து இயேசு மூலமாய் நாங்கள் ஒப்புரவாக்கப்பட்டு விட்டோம். ஆகவே இனிமேல் நாங்கள் அதை விசுவாசித்தால், நான் பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய நேச்சர் குணாதிசயம் என்னோடு கூட இருக்கிறது, அவருடைய அன்பு என்னுடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது, புதிய இருதயத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், புதிய சரீரத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். இது பாவ சரீரம் அல்ல, தேவனால் உருவாக்கப்பட்ட புதிய சரீரம் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் செய்து முடித்த யாவும் எங்களை புதுப்பிக்கும், எங்களை உயிர்ப்பிக்கும். ஆனால் தான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, முற்றும் புதிதாகின. ஆகும் என்று சொல்லப்படவில்லை, ஆகின. அப்ப என்றைக்கு அவரை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அந்த நிமிஷமே இவைகள் எல்லாம் புதிதாக்கப்படுகிறது. அப்ப நீங்க கேட்கலாம், அப்படியானால் ஏன் இன்னும் பழைய சுபாவம் இருக்கிறது? ஏனென்றால் இன்னும் நம்பவில்லை. நாங்கள் யார் என்பதை நாங்கள் இன்னும் நம்பவில்லை. கவனியுங்கள், ஒரு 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 ஒஃபனேஜிலே ஒருவன் இருப்பானானால், ஒரு அநாத விடுதியிலே இருப்பானானால் அவனுக்கு சாப்பாடு அதிகம் கிடைக்காதபடியினால் அவன் வந்து அங்கே களவெடுத்து சாப்பிட்டிருக்கலாம். ஆனால் அதே அவனை இன்னொரு ரிச் மேன், ஐஸ்வர்யவான், அவரை தன்னுடைய பிள்ளையாக தத்தெடுப்பானானால், அவனை தத்தெடுத்த பின்பும் இப்பொழுது அவன் பலசுக்கு வந்த பின்பும் அவன் களவெடுத்து சாப்பிட்டால், நான் இப்ப ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவானுக்கு பிள்ளையாகி விட்டேன் என்ற எண்ணம் என்ற அறிவு அவனுக்கு இல்லாதபடியினால் அவன் பலசிலும் என்ன செய்கிறான்? களவெடுத்து தான் சாப்பிடுகிறான். இவைகள் எல்லாம் எனக்குத்தான் சொந்தம், எனக்காகத்தான் இவைகள் எல்லாம் இருக்கிறது என்ற எண்ணம் அவனுக்கு வரவில்லை. ஏனென்றால் அந்த அறிவை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. அதே போலத்தான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு மாமிசத்திலே நடக்கிறோம், மாமிச கிரியை செய்து கொண்டிருக்கிறோம், மாமிச பலவீனங்கள் எங்களுக்கு இருக்கிறது என்று நம்புகிறோம். புதிதாய் பிறந்து விட்டோம், புதிதாக்கப்பட்டோம் என்று விசுவாசியாமல் இருக்கிறபடியினால் நான் பழைய குணங்கள் இப்பவும் செயல்படுகிறது. ஆனால் நமக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். நாங்கள் அவருடைய வீடாக, அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி விட்டார். பரிசுத்த ஆலயத்துக்குள் அவர் வாசம் பண்ணுகிறார் என்று நாங்கள் விசுவாசித்தால் அதனுடைய மகிமையை காண்போம். தேவன் நமக்குள்ளே இருப்பதை வெளிப்படுத்துவதை வெளிப்படுவதை நம்மோடு பேசுவதை எங்களால் அறிய முடியும். ஆமென். ஆகவே இந்த சிந்தை உடையவர்களாய் காணப்படுவோம். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே அந்த மூலைக்கல், நீரே எங்களுக்கு அஸ்திபாரமாக இருக்கிறீர். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே சொன்ன வார்த்தையின்படி கிறிஸ்து என்னும் அஸ்திபாரத்தின் மீது நாங்கள் பொன்னினால் வீடு கட்டுகிறவர்களாய் காணப்படுவோமாக. மெய்யான சொல்லிட்டான சத்தியத்தினால் எங்களுடைய வீடுகள், எங்களுடைய எதிர்காலங்கள் கட்டப்படட்டும். நாங்கள் புதிதாக்கப்பட்டோம், உம்மால் உயிர்ப்பிக்கப்பட்டோம். பழையவர்கள் எல்லாம் ஒளிந்து போயின. அது தரித்திரமா இருக்கட்டும், அது வேதனையா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், தடையா இருக்கட்டும், தாமதமா இருக்கட்டும், சுவையினமா இருக்கட்டும், எல்லாம் ஒளிந்து போயின. வெளியேறுவதாக இயேசுவின் நாமம். முற்றும் புதிதாயின. புதிய வாழ்க்கை, புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கை, உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரம் இப்பொழுதே ஒவ்வொருவரையும் மேற்கொள்ளட்டும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினால். ஆமென், ஆமென், ஆமென்,
ஆமீன், ஆமீன். அருமையான வார்த்தைகளை கூடாக வழி நடத்தி இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே மூளைக்கல்லாக இருந்து எங்களுடன் கூட இருந்து வழி நடத்துகிறார். பூமியிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்வாராக. பல உதாரணங்களோடு எடுத்து வந்து வழி நடத்தி இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புவிக்கிறோம். நாளை நாளிலே இதே வழியிலே சந்திப்போம் பாஸ்டர். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவித்துக் கொண்டு நாங்கள் திரும்பவுமாக சந்திப்போம் pastor. God bless you. Amen,
amen, amen.
ஆமேன்.
யா,
ஆமேன். எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து அருமையான வார்த்தைகளை கூட வழி நடத்தினார், வெளிப்பாடுகளை கூட வழி நடத்தினார். உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கைகளை நம்பிக்கைகளுக்கும் அவருடைய அந்த காரியங்களுக்கும் கர்த்தர் வழி நடத்துகிறார். அதற்காக நன்றி செலுத்துவோம். பேதுரு அல்ல, கர்த்தரே மூலைக்கல்லாக இருக்கிறார். ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம் pastor. God bless you. Amen,
amen.
Amen.